வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி விகாரையில் முளைக்கும் புத்தர் சிலை வதந்தி என்கின்றார் விகாராதிபதி. மகிந்தவின் நெருங்கிய சகாவான யோன்ஸ்டனை கைது செய்ய நடவடிக்கை. ஐம்பது லட்சம் ஐந்து லட்சமானது ஜனாதிபதியின் வாக்குறுதிகள் காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட தொழில் முயற்சியாளர்களுக்கு முக்கிய தகவல். மொட்டு உடன் கொல்லும் விஷம் திசை காட்டி மெல்ல கொல்லும் விஷம் இம்ரான் எம்பி சாடல். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்துடன் ஐக்கிய தேசிய கட்சி முக்கியஸ்தர்கள் அவசர சந்திப்பு. தென்னிலங்கையில் வைத்தியசாலைக்குள் நடந்த பயங்கரம், நோயாளி மீது துப்பாக்கிச் சூடு. ட்ரம்ப் நெதன்யாகு சந்திப்பு, ஈரானுக்கு எதிராக புதிய ராணுவ நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு தெற்கில் புத்த சிலை கொண்டுவரப்படுவதாக பரவும் செய்திகள் உண்மையல்ல என தையிட்டி திச விகாரையின் விகாராதிபதி ஜின்தோட்ட நந்தராம தேரர் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் மூன்றாம் திகதி பௌர்ணமி தினத்தில் விகாரையின் வழமையான பூஜை வழிபாடுகள் மாத்திரமே நடைபெறும். அன்றைய தினம் எவ்வித விசேட பூஜைகளும் தாம் இடமளிக்கவில்லை என விகாராதிபதி தெரிவித்துள்ளார். தெற்கிலிருந்து புத்த சிலை கொண்டுவரப்படுவதாகவும் விசேட பெரஹெரா நடைபெறவுள்ளதாகவும் பரவும் செய்திகளுக்கு அவர் மறுப்பு தெரிவித்துள்ளார். அதற்கமைய நிகழ்வுகளுக்கு தாம் எவ்வித அனுமதியும் வழங்கவில்லை என்றும் அரசியல் நோக்கத்துக்காக குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டாம் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகள் தொடர்பான சர்ச்சையை விசாரிக்க அரசாங்கத்தினால் அமைக்கப்பட்டுள்ள புதிய குழுவிடம் விகாரைக்குரிய ஆவணங்கள் கையளிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தை மாதம் மூன்றாம் திகதி பௌர்ணமி தினத்தில் வலிவடக்கு தையிட்டி சட்டவிரோத திசராஜ மகா விகாரையில் புதிய புத்த சிலை நிறுவுவதற்கான பாதுகாப்பு அனுமதி கோரி பாதுகாப்பு தரப்பினருக்கு மகா சங்கத்தினரால் எழுத்து மூலம் கடிதம் அனுப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. லங்கா சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான லோரியை தவறாக பயன்படுத்தியதன் மூலம் அரசாங்கத்துக்கு நிதி இழப்பு ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவை கைது செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரை கைது செய்ய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனினும் இதுவரை அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய விசாரணைகளை நடத்தி அவரை கைது செய்ய ஐந்து போலீஸ் குழுக்கள் களமிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லங்கா சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான லோரியை யோன்ஸ்டனின் மதுபான உற்பத்தி நிறுவனத்தின் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டதாகவும் இதனால் அரசாங்கத்துக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாகவும் எழுந்த முறைப்பாட்டை தொடர்ந்து போலீஸ் நீதி குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இந்த விசாரணை தொடர்பாக யோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் ஜொஹான் பெர்னாண்டோ நேற்று குருநாகல் நீதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது அரசாங்க சொத்துக்களை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் குற்றவியல் முறைகேடு குற்றச்சாட்டுகளின் கீழ் உள்ளது. பொது சொத்து சட்டம் மற்றும் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த குற்றச்சாட்டின் கீழ் முன்னாள் அமைச்சர் யோன்ஸ்டன் பெர்னாண்டோவை கைது செய்வதற்கு விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையின்படி அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என கூறப்பட்ட போதிலும் இன்று அந்த தொகை ஐந்து லட்சம் ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் பிரியந்த ஹேரத் தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லவில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், கடந்த காலங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்க்கை இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் கடந்த காலங்களில் கூறிய பொய்கள் பாரிய ஏமாற்றத்தை அளித்துள்ளதாகவும் இதனால் அப்பாவி மக்களின் அன்றாட நடவடிக்கைகள் பெரும் சவாலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாவும் கூரை தகடு சேதமடைந்தால் பத்து லட்சம் ரூபாவும் வழங்குவதாக என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தற்போது அந்த வாக்குறுதி ஐந்து லட்சம் ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவது ஒரு ஜனாதிபதியின் பொறுப்பாகும் என்றும் அவ்வாறு செய்ய தவறினால் மக்கள் இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பும் நிலை உருவாக்குவார்கள் என்று எச்சரித்துள்ளார். இந்த அரசாங்கம் ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு போலியான விடயங்களை முன்னிலைப்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ரங்வலி என்பவரின் கலாநிதி பட்டம் தொடர்பான விவகாரத்தையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அண்மையில் போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்தும் சட்டத்தை முறையாக அமல்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் வலியுறுத்தியுள்ளார். சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்ய வேண்டாம் என போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்த அவர் எதிர்காலத்தில் இதற்கான விலையை செலுத்த நேரிடும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் கொழும்பு துறைமுகத்திலிருந்து வெளியேறிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலங்களில் ஆயுதங்கள் இருந்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பகிரங்கமாக தெரிவித்ததும் இதுகுறித்து அவரை எந்த விசாரணையும் நடத்தவில்லை என அவர் சாடியுள்ளார். தமக்கு நெருக்கமான ஒருவரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமித்து ஊழல்களை மறைக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றதா என்று சந்தேகம் எழுவதாக அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் அன்றாட பிரச்சினைகளை திசை திருப்புவதற்காக அரசாங்கம் பல்வேறு தலைப்புகளை உருவாக்கி வருவதாகவும் ஜேவிபியின் தலைவர்கள் சொத்து விவரங்கள் தொடர்பில் வெளியிடப்படும் கருத்துக்கள் மக்களை ஏமாற்றும் செயல் என்றும் அவர் விமர்சித்துள்ளார். அமைச்சர் சமந்த வித்யாரத்னவின் கருத்துக்களை சாடிய அவர், தேர்தலுக்கு முன்னர் சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதாக கூறியவர்கள் இன்று அமைச்சுகளில் உள்ள வாகனங்களை தரம் குறைந்தவை என கூறி புதிய வாகனங்களை இறக்குமதி செய்ய முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். புதிய வாகனங்களுக்கான செலவிடப்படும் நிதியை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கையும் விடுத்துள்ளார். கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சிக் காலத்தில் அனர்த்த மேலாண்மை மத்திய நிலையம் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் கொண்டு வரப்பட்டது. வினைத்திறனாக செயற்பட்ட போதிலும் இன்று அரசு அதிகாரிகள் தீர்மானங்களை எடுக்க பயப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட தொழில் முயற்சியாளர்களுக்கு இருபத்து ஐந்து மில்லியன் ரூபாய் வரையான இலகு கடன் வசதியொன்றை வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. டித்வா சூறாவளி புயல் காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட தொழில் முயற்சிகளை மீள கட்டியெழுப்பும் நோக்குடன் மேற்குறித்த அனர்த்த சலுகை கடன் திட்டத்தை முன்னெடுக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன் காரணமாக அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட தொழில் முயற்சியாளர்களுக்கு ஆறு மாத சலுகை காலத்துடன் மூன்று வருடங்களுக்கு செலுத்தி முடிக்கத்தக்க குறித்த சலுகை கடன் வழங்கப்பட உள்ளது. சிறு மற்றும் குறு தொழில் முயற்சியாளர்களுக்கு ஆகக்கூடியது இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரையிலும், நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு ஆகக்கூடியது ஒரு மில்லியன் ரூபாய் வரையிலும், பாரியளவிலான தொழில் முயற்சியாளர்களுக்கு ஆகக்கூடிய தொகையாக இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் வரையிலும் இத்திட்டத்தில் சலுகை கடனாக வழங்கப்பட உள்ளது. குறித்த கடன் தொகைக்கு வருடாந்தம் மூன்று வீதம் அளவிலான குறைந்த வட்டி மட்டுமே அறவிடப்பட உள்ளது. வர்த்தக வங்கிகள் மற்றும் அனுமதி பெற்ற ஏனைய வங்கிகளூடாக குறித்த கடன் தொகை வழங்கப்பட உள்ளதுடன் அதற்கமைய ஐந்து பில்லியன் ரூபாய் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்டுள்ளது. இலங்கை முஸ்லிம்களை பொறுத்தவரை மொட்டு அரசாங்கம் உடல் கொள்ளும் விஷம் என்றால் திசை காட்டிய அரசாங்கம் மெல்ல கொள்ளும் விஷமாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கோத்தபாய ராஜபக்சவின் தலைமையிலான மொட்டு அரசாங்க காலத்தில் முஸ்லிம்கள் நேரடியாக குறிவைத்து தாக்கப்பட்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான திசை காட்டி ஆட்சி காலத்தில் முஸ்லிம்கள் மெல்ல மெல்ல குறிவைக்கப்படுகின்றார்கள். இதனை இந்நாட்டு முஸ்லிம்கள் கவனத்தில் எடுத்து சிந்திக்க வேண்டும். கோத்தபாய எமக்கு செய்த அநியாயங்களை நாம் இன்னும் மறக்கவில்லை. அவை நம்மை நேரடியாக குறிவைத்து செய்யப்பட்டவை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான திசை காட்டிய அரசாங்கம் நம்மை மெல்ல மெல்ல தாக்கி வருகின்றது. இலங்கையில் இதற்கு முந்தைய சகல அமைச்சரவையிலும் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இருந்தது. இந்த அரசாங்கம் வந்தவுடனே அதனை இல்லாமல் செய்தது. அதுபோல இந்த ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட குழுக்களில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் புறக்கணிக்கப்பட்டது. தற்போது முஸ்லிம் கலாச்சார திணைக்கள கட்டிடத்தை கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அதேவேளை ஜித்தா கவுன்சிலர் பதவியிலிருந்து முஸ்லிம் பிரதிநிதித்துவம் அகற்றப்படவுள்ளது. ஏன் இந்த அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு இப்படி அநீதிகளை செய்து வருகின்றது என்று பல சமூக ஆர்வலர்கள் என்னோடு கருத்து பரிமாற்றம் செய்கின்றார்கள். இந்த செயற்பாடுகளின் விளைவுகள் எதிர்காலத்தில் நமது சமூகத்துக்கு பாரிய தாக்கங்களை ஏற்படுத்தும். இதனை நியாயமான சிந்தனையில் எடுத்து பார்ப்போர் இதன் விளைவுகளை புரிந்து கொள்வர். இந்த அரசாங்கத்தின் சில செயற்பாடுகள் பின்புலத்தில் யூதர்களின் தொடர்பு உள்ளது என்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகின்றது. அரசின் அண்மைய நகர்வுகள் குறித்து அவதானிக்கும் போது இந்த சந்தேகம் மேலும் வலுப்படுத்தப்படுகின்றது. எனவே திசை காட்டிக்கு ஆதரவு வழங்கும் முஸ்லிம்கள் அரசாங்கத்தின் நலத்திட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது போல அநீதிகளுக்கு எதிராக அழுத்தம் கொடுத்து இவற்றை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது முடியாவிட்டால் கண்மூடித்தனமாக அரசுக்கு முட்டுக் கொடுப்பதை விட்டு அரசுக்கு கொடுக்கும் ஆதரவை விலக்கி அடுத்து வரும் தேர்தலில் அதனை பிரதிபலிக்க வேண்டும். எதிர்கால சமூகத்துக்கு நெருக்கடிகளை தோற்றுவிக்கும் அரசின் இந்த நகர்வுக்கு தொடர்ந்து கண்மூடித்தனமான முட்டுக் கொடுப்போர் அதன்பின் விளைவுகளை குறித்து சிந்திக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்களிடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் ருவன் விஜயவர்தன, அகிலவிராஜ் காரியவசம் மற்றும் நவீன் திசாநாயக்க உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். தாய்நாடு தற்போது எதிர்நோக்கியுள்ள சவால்களை முறியடிப்பதற்கும் தேசிய இலக்குகளை வினைத்திறனான முறையில் அடைந்து கொள்வதற்குமான புதிய கொள்கை திட்டங்களை வகுப்பது தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக சஜித் பிரேமதாச தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் ஆக்கப்பூர்வமாக பயனுள்ளதாகவும் அமைந்த இக்கலந்துரையாடலின் போது நாட்டின் எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய புத்தாக்கமான கொள்கை பரிந்துரைகளை உருவாக்குவதன் முக்கியத்துவம் குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. களுத்துறை நாகோட போதனா மருத்துவமனையில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இன்று காலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் சிறைச்சாலை கைதி ஒருவர் குறிவைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளார். மருத்துவமனையில் பதினான்காவது அறையில் சிகிச்சை பெற்று வந்த சிறைச்சாலை கைதி மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக நேரத்தில் சிறைச்சாலை அதிகாரிகள் அங்கு இருந்ததாக தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டும் வருகின்றார்கள். ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை மீண்டும் தொடங்கினால் அழித்து விடுவோம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு மற்றும் ட்ரம்புக்கு இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு அமெரிக்கா புளோரிடாவில் உள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது ஈரானுக்கு எதிராக புதிய ராணுவ நடவடிக்கைகள் எடுப்பதன் அவசியம் குறித்து இருவரும் கலந்துரையாடியதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இதையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ட்ரம்ப், ஜூன் மாதம் முக்கிய அணுசக்தி செறிவூட்டல் தளம் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களால் ஈரானில் அணுசக்தி திறன்கள் முற்றிலும் முழுமையாக அழிக்கப்பட்டுவிட்டன. இப்போது ஈரான் மீண்டும் அதனை கட்டியெழுப்ப முயற்சிக்கின்றது என்று நான் கேள்விப்படுகின்றேன். அவர்கள் அப்படி செய்தால் நாம் அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டியிருக்கும். நாம் அவர்களை தடுத்து நிறுத்துவோம். அவர்களை சின்னாபின்னமாக்குவோம். இந்த திட்டத்தை முற்றிலுமாக அழித்து விடுவோம். ஆனால் அப்படி அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று நம்புகின்றேன். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தை எங்களால் முடிந்தவரை விரைவாக அடைய விரும்புகின்றோம். இருப்பினும் ஹமாஸ் ஆயுதங்களை கைவிட வேண்டும். அத்தோடு பேச்சுவார்த்தையில் நாங்கள் நிறைய முன்னேற்றம் அடைந்துள்ளோம். மூன்று பிரச்சினைகளை ஏற்கனவே தீர்த்துவிட்டோம். அத்தோடு தவறான பிரதமர் இருந்தாலும் இஸ்ரேல் என்ற நாடே இருந்திருக்காது என அவர் தெரிவித்துள்ளார்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரையில் முளைக்கும் புத்தர் சிலை வதந்தி என்கின்றார் விகாராதிபதி. மஹிந்தவின் நெருங்கிய சகாவான யோன்ஸ்டனை கைது செய்ய நடவடிக்கை. ஐம்பது லட்சம் ஐந்து லட்சமானது ஜனாதிபதியின் வாக்குறுதிகள் காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு.
டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட தொழில் முயற்சியாளர்களுக்கு முக்கிய தகவல். மொட்டு உடன் கொல்லும் விஷம் திசை காட்டி மெல்ல கொல்லும் விஷம் இம்ரான் எம்பி சாடல். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்துடன் ஐக்கிய தேசிய கட்சி முக்கியஸ்தர்கள் அவசர சந்திப்பு. தென்னிலங்கையில் வைத்தியசாலைக்குள் நடந்த பயங்கரம், நோயாளி மீது துப்பாக்கிச் சூடு. ட்ரம்ப் நெதன்யாகு சந்திப்பு, ஈரானுக்கு எதிராக புதிய ராணுவ நடவடிக்கை.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.